Hi all, welcome to Akilavlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டின்னர்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குச்சிக்கிழங்குல தாங்க இன்றைக்கி நம்ம அடை சுட போகிறோம். நிறைய பேர் குச்சிக்கிழங்கு வந்து வேக வச்சா குழந்தைங்கள்லாம் சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் குச்சிக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது அப்படிங்கிறதுனால குச்சிக்கிழங்குல சூப்பரான டேஸ்டான ஒரு அடை தாங்க பார்க்க போகிறோம். குச்சிக்கிழங்கு எடுத்து கழுவிட்டு கழுவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக சீவி வச்சுருக்கேன். கூட வரமிளகாய் எடுத்திருக்கேன், சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், தேவையான அளவு உப்பு. அரிசி வந்து கா நான் மதியமே ஊற வச்சுருக்கேன். அதாவது பச்சரிசி ரெண்டு உலக்கு, இந்த உலக்கு தாங்க எங்கள் வீட்டில் இருக்குது. இந்த உலக்கில் ரெண்டு உலக்கு பச்சரிசி, ஒரு உலக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதுலேயே வந்து ஒரு உலக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எடுத்து க நல்லா கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த மிளகா, சோம்பு, உப்பு, அரிசி, பருப்பு எல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக. கொர கொரப்பானா ரொம்ப கொர கொரப்பாக வேணாம், ரொம்ப நைஸாக வேணாம். கூடவே கிழங்கையும் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்க, நான் மாவு ஆட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து கொஞ்சோண்டு நான் கல் உப்பு போட்டு ஆட்டியிருக்கேன். பத்தாததுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன். தூள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ வந்து ஒரே ஒரு சி பெரிய வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் இதில் போட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லாமே போட்டு கலக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க அடைக்கி. தோசைக்குன்னா இதுலேயே தோசை வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தோசை மாவு மாதிரி நீங்கள் கலந்துக்கலாம். இது வந்து அடைக்கிங்கிறதுனால இந்த திக்னஸ் போதும். இப்போ வந்து இது கலக்கிட்டு உப்பு போதுமா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அடையை வந்து நம்ம தட்ட ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், நான் ஒன்று தட்டுறேன். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கலாம். இது வந்து மொறு மொறுன்னெலாம் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. மொறு மொறுன்னெலாம் வராது. நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு போதும் மொத்தம். இது வந்து மூடி வைக்கணும்லாம் இல்லைங்க. கிழங்குங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். இன்னொன்று வந்து நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. கிழங்கு நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக டிஃப்ரெண்ட்டான செ ஸ்டைலில் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க விரும்பி. பாருங்க, தோசை கல்லில் ஒட்டாமல் எவ்வளோ இதாக சூப்பராக வருதுன்னு.
இதுக்கு தொட்டுக்கிறதுக்கெலாம் எதுவுமே தேவையில்லைங்க. இதுலேயே நம்ம உப்பு காரம்லாம் போட்டிருக்கிறதுனால எதுவும் தேவையில்லை குழந்தைங்களுக்கு. பெரியவங்களுக்கு வேணும்னா நம்ம இதுக்கு வந்து தக்காளி சட்னி வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி இதுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. சும்மா டேஸ்டான அடை, மரவள்ளி கிழங்கு அடை. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. இதோ செம்ம சாஃப்டாக இருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Akilavlogs சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.